அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கு. இன்றைக்கி பாருங்கள், நம்ம ஃபோனை திறந்தாதான் அங்கிட்டு தெருவில் விற்கிறதெல்லாம் சவுண்டு கேட்கும். இங்கே பாருங்கள், கத்திரிக்காய். இன்றைக்கி கத்திரிக்காய் பறிப்போமா? பாருங்கள், இதுக்கெல்லாம் என்ன உரம் கொடுக்குறேன், எல்லாம் காய்கறி கம்போஸ்ட் தாங்க கொடுக்குறேன். வேறு வெளியில எல்லாம் எந்த உரமும் வாங்கி நான் கொடுக்க மாட்டேன். காய்கறி கம்போஸ்ட் தாங்க. இந்த பாருங்க, தானாக வந்த தக்காளி பாருங்க, அதுதாங்க நல்லா ஊக்கமாக வருது. தப்பு செடி மாதிரி வர்றது தான் ஊக்கமாக வருது பார்த்தீங்களா? அதில் தக்காளியாக நிறையா இருக்குது. நிறையா பறித்து விட்டுட்டு நிறையா இருக்குது. அதில் ஒரு உருளைக்கிழங்கு வேறு வந்திருக்காங்க. இங்கே பாருங்கள், தக்காளி ஒரு அஞ்சு கன்று இருக்குது. பெரிய ட்ரம்மாக இருக்க விட்டுட்டேன். இங்கே பாருங்கள், இந்த சோத்துக்கு தலையில் கம்போஸ்ட் போட்டு விட்டு இங்கே பாருங்கள், இதில் ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து ஒரு பதினஞ்சு கன்று இருக்குங்க. அதெல்லாம் தப்பு செடி தாங்க. இதில் வேணுங்கிறத வச்சுக்கிட்டு எடுத்து விட்டுருவேன். இதிலே காய்க்க வச்சு எடுத்துருவேங்க. எத்தனை வர இந்த பாருங்க, இது ஒரு கனகாமரம், பச்சை கனகாமரத்தில் ஒரு தப்பு செடி வந்து இங்கே பாருங்கள் காய் விட்டுருக்காங்க. பெங்களூர் தக்காளி விட்டுருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்க, இங்கே ஒரு உருளை, அந்த உருளைக்கிழங்குலையும் பாருங்கள் தப்பு செடியாக பாருங்கள் தக்காளி. இந்த கம்போஸ்டில் இருந்து வர்றதுங்க. நான் விட்டுறது தேவைப்பட்டது நல்லா இருக்கிறத வச்சுட்டு மற்றதெல்லாம் விட்டுருவேன். இங்கே பாருங்கள், இந்த இதில் இதில் வந்து தூதுவளையில் கட் பண்ணி விட்டு துளுத்து வராங்க. அதில் வந்து பிரண்டையும் இருக்குது, தக்காளியும் பாருங்கள் வராங்க, பூ விட்ருக்காங்க. மருதாணியெல்லாம் கட் பண்ணி விட்டேன் பாருங்கள், நல்லா துளுத்து வந்திருக்காங்க பாருங்கள். எல்லாம் கட் பண்ணிவிட்டு துளுத்து வந்திருக்காங்க. ஓரளவுக்கு பாருங்க, காய்கறி கம்போஸ்ட் தாங்க நான் கொடுப்பேன். இங்கே பாருங்க, இங்கேயும் போட்டு வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, அப்படியே போட்டு போட்டு கொஞ்சம் மண் போட்டு வச்சுருவேங்க, மக்கிடுவாங்க. பாருங்க, கொஞ்சம் காய போட்டுருவேன். காய போட்டுத்தேன் நான் போடுவேன். இதை கீழே எடுத்து வச்சுக்கிட்டு இங்கே பாருங்க, இது காய்கறி வேஸ்ட்டு நேற்று உள்ளது. இது இந்த இருக்கும் கொஞ்சம் க சோத்து கத்தாழை, வெங்காயத்தாள் இதெல்லாம் தனியாக காய வச்சு வச்சுருக்கேன். இதை அப்படியே நுணுக்கி வச்சுக்கிட்டேன்னா பூச்செடிகளுக்கு இதுகளுக்கு போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். காய்க்காத செடிகளுக்கெல்லாம் கொஞ்சம் ஒன்று உரம் கலந்து உரம்டா கம்போஸ்ட்கள் கலந்து போட்டு விடுவேன். இதையும் கொஞ்சம் சேர்த்து போட்டால் நல்லா வரும். இங்கே பாருங்க, சக்கரவள்ளி கிழங்கு பூ பூத்துட்டாங்க. எல்லாம் இங்கே பாருங்க, மூணு பூ பூத்துருக்காங்க. அதில் வெங்காயம் சக்கரவள்ளி கிழங்கு ஊண்டி விட்டேங்க. ஒரே வந்துட்டாங்க பாருங்க, பூ விட்டுருக்காங்க. நாலு மாதம் ஆகும். இப்போத்தே ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ஆகுது. அதுங்காட்டி பூ விட்டுட்டாங்க. இதுக்கு கொஞ்சம் வந்து மீன் அமிலம் இதுக ஊற்றணும். நோண்டிட்டு வச்சுருக்கேன், தண்ணி விட்டு மீன் அமிலம் இதுக ஊற்றுவேன். இங்கே பாருங்க, பாவலமல்லி கட் பண்ணிக்கிட்டே துளுத்து வராங்க. அதிலே ஒரு பாவை செடியும் ஏறுறாங்க பாருங்கள்.
இந்த இதில் பாவை செடி, தக்காளி, கத்திரிக்காய் பாருங்க. இதுலேயும் தக்காளி எல்லாமே இருக்காங்க. இதில் ஒரு பச்சை கனகாமரம் கட் பண்ணிவிட்டு துளுத்து வராங்க. இது இஞ்சியா கஸ்தூரி மஞ்சளான்னு தெரில, நட்டு வச்சேன், துளுத்து வராங்க. ரெண்டு தொட்டியில் மாற்றி வச்சேன், வீடியோ கூட போட்டிருப்பேன் பாருங்கள். துளுத்து வராங்க. ஒரு பேக்லேயும் அந்த எடுத்த தொட்டிலையும் வச்சேன். இவ்வளவு கம்போஸ்ட் தாங்க. நான் காய்கறி வேஸ்ட்டை வேஸ்ட் ஆக்க மாட்டேன். கம்போஸ்ட் வீடியோ நான் போடுறதில்ல, ஆனால் நான் கம்போஸ்ட் பண்ணி போட்டுருவேங்க. மண் ரொம்ப க கலக்காட்டி இதுதான் எனக்கு. இப்போ கொஞ்சம் தக்காளி இருக்குது, இங்கே பாருங்கள். பழமாக பார்த்து பறிச்சுக்கிருவோம். இங்கே பாருங்கள், பாருங்க, தக்காளி கொஞ்சம் இருக்காங்க, கத்திரிக்காய் கொஞ்சம் இருக்காங்க. எல்லாம் வீட்டில் உள்ளதாங்க. வீட்டுக்கு நாலு தொட்டி வைங்க, வச்சு நம்ம போட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஆர்கானிக் முறையில் காய்கறி சாப்பிட்லாம். நாலுங்கிற லக்கில் ஒன்று போட்டால் கூட இது ஒரு டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். இந்த பாருங்க, கத்திரிக்காய் பறிக்க போகிறேன். நான் வீடியோ பற்றி ஒன்று போட்டிருந்தேன், விவசாயத்தை வெளிநாட்டுக்காரவங்களுக்கு பற்றி சப்போர்ட் பண்ணுறீங்க, உள்நாட்டுக்காரவங்களுக்கு பண்ணலைன்ட்டு. அதுக்கு வந்து விவசாயத்தை பற்றி உனக்கு என்ன தெரியும்ன்ட்டு கேட்டிருந்தேன். ஒரு கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. கமெண்ட்ஸ் பண்ணவங்களுக்கு சொல்கிறேன், விவசாயத்திலே நாங்கள்லாம் சின்ன பிள்ளையிலேருந்து ஊறினவங்க. அதனால் எங்கள்கிட்ட விவசாயத்தை பற்றி கேட்க தேவையில்லை. அதெல்லாம் விளக்கமாக வந்து அந்த காலத்துலேருந்து நான் என்ன பழைய படமாக எடுத்து வச்சுருக்கேன் எடுத்து போட. விவசாயத்தை பற்றி சொன்னால் தெரிஞ்சவங்க தான் போடுவாங்கன்ட்டு பேசாமல் கேட்க முடிஞ்சால் கேட்கணும், இல்லாட்டி தள்ளி விட்டு போய்கிட்டே இருக்கணும். விவசாயத்தை பற்றி என்ன தெரியுமே? விவசாயத்தில் வந்து படிச்சுக்கிட்டா வருவாங்க. ஆமாம், இப்போ உள்ளவங்க படிச்சுக்கிட்டுதே வராங்க. அப்போ உள்ளவங்கெல்லாம் படிச்சுட்டு விவசாயம் பண்ணலை, அனுபவத்தில் தான் செஞ்சாங்க. அந்த அனுபவம் எங்களுக்கு இருக்குது. இது இப்போத்தான் அக் அக்ரிகல்ச்சர்னு படிச்சுக்கிட்டு வராங்க விவசாயத்துக்குன்னு, மண் வளம் அது இதுன்னு. அந்த காலத்தில் வந்து அனுபவம் தான். விவசாயத்தை பற்றி கேட்டவங்களுக்கு இந்த பதில். விவசாயத்தை பற்றி அனாவசியமாக இனிமேல் யாரும் போட்டாங்கன்னா அனாவசியப்படுத்தாதீங்க. அவங்களுக்கு தெரிஞ்சதை ஏதோ சொல்கிறான்னு காது கொடுத்து கேளுங்க, இல்லாட்டி கேட்காட்டி தள்ளி விட்டுக்கிட்டு போய்கிட்டே இருங்க. அனாவசியமாக வந்து உனக்கு என்ன விவசாயம் தெரியுமா, நீ லைக்கு வாங்க பண்ணுறீங்க, சேர் வாங்க பண்ணுறிய, அதெல்லாம் அந்த பேச்செல்லாம் பேசக்கூடாது. பிடிச்சா பாரு, இல்லாட்டி போய்கிட்டே இரு, அவ்வளவுதான். நான் சொல்கிறது கரெக்டாக இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள் என்னுடைய வீடியோக்களை பாருங்கள். பாருங்கள், நான் மாடியில் தான் ஐநூறு தொட்டிக்கு மேலே வச்சுருந்தவ இன்றைக்கி வந்து இப்போவுமே நான் ஒரு நூறு தொட்டிக்கு மேலே தான் வச்சுருக்கேன். கம்மியாலாம் வச்சுருக்கல. இனிமேல் அனாவசியமாக யாரும் விவசாயத்தை பற்றி அனாவசியமாக கமெண்ட் பண்ணாதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.